ஐஸ்வர்யா டெய்லர் பேரை வாங்க. இன்றைக்கி வந்து ஒரு ஸ்கூல் யூனிஃபார்ம் ஃபினோஃபார்ம் எப்படி கட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஈஸியான மெத்தடில் எப்படி கட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. இது வந்து என்ன ரெண்டு செட்டு ஸ்ட்ரெயிட்டாக போட்டு போட்டுருக்காங்க. எப்போதும் சொல்கிற மாதிரி தான் நேர் பார்த்து வெட்டிக்காங்க. எப்போதுமே எந்த கிளாத் வாங்கினாலுமே அது கிராஸ் இருக்கும். இது வந்து என்ன கேட்டீங்கன்னாக்கா மேலே ஃபினோஃபார்ம்ங்கிறப்ப மேலே உள்ள பாடியோட உயரம், பாடியோட உயரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 14 இன்ச்சு கேட்டிருக்காங்க அந்த பாப்பாவுக்கு. நம்ம வந்து எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு சேர்த்துக்குவோம். கீழே 6 இன்ச்சு பிடிச்சி தைக்கும், ஷோல்டர் 6 இன்ச்சு பிடிச்சி தைக்கும், 15 வச்சு மார்க் பண்ணிக்காங்க. ஸ்ட்ரெயிட்டாக கொடுத்துட்டு நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். ஃபினோஃபார்ம் கட்டிங் பார்க்குறோம். 1.5 இன்ச்சு வந்து நமக்கு பாடிக்கு ஜிப்பு வைக்கிறதுக்காக. ஷோல்டர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 14 இன்ச்சு இருக்குது. நம்ம 14 இன்ச்சில் நம்ம ஒரு இன்ச்சு மைனஸ் பண்ணிக்காங்க. 13 இன்ச்சு 13 இன்ச்சு மார்க் பண்ணிக்காங்க. ஆம்கோல் பார்த்தீங்கன்னாக்கா 13லேருந்து 8.25 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்காங்க. இவங்களுக்கு பாடி சுற்றளவு என்னென்னு பார்த்தீங்கன்னா 31 இன்ச்சு இருக்குது. நம்ம 31னா 7.75 வருது, 4ல் ஒரு பாதம். அதை விட நமக்கு ஒரு இன்ச்சு சேர்த்துக்கலாம். அப்போ 7.75ஓட 8.75, அதே 8.75 நம்ம கீழே மார்க் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரெயிட்டாக போட்டு போட்டுருக்காங்க. உள் பக்கமாக பிடிச்சி தைக்கிறதுக்கு ஒரு 1.5 இன்ச்சு தைருக்கு. கழுத்தோட அகலத்தை பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு 31 இன்ச்சு பாடி லூஸுங்கிறப்ப நமக்கு இதுக்கு ஒரு 2.75 இன்ச்சு நம்ம வைக்கலாம். பேக் சைடு கழுத்தை பார்த்தீங்கன்னாக்கா பேக் சைடு வந்து ஒரு 5.5 வச்சுக்கலாம். இதை நம்ம வெட்டிடலாம். பேக் சைடு எப்போதுமே ஃபினோஃபார்முக்கு பார்க்கறதே வச்சுங்க.
ஆம்கோல் வெட்டியாச்சு, நெக் வெட்டியாச்சு. நமக்கு இதில் பார்த்தீங்கன்னாக்கா சென்டர் மார்க் பண்ணி டாட்டுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இது வந்து நமக்கு சென்டர் டாட்டு. உயரத்தை பார்த்தீங்கன்னாக்கா 14 மைனஸ் 38 இன்ச்சு உயரம் பாடி. பேக் வெட்டியாச்சு. அடுத்ததான் நம்ம ஃப்ரண்ட் வெட்டுறோம். அப்படியே நம்ம தூக்கி போட்டு வெட்டிக்கலாம். இந்த பட்டியை இந்த பக்கம் விட்டுருங்க. பட்டியை நம்ம சேர்க்கக்கூடாது. இந்த மார்க் இருக்கு பார்த்தீங்கன்னா, இந்த மார்க்கும் இந்த மார்க்கும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இதில் சேம் அப்படி தான், அதை அப்படியே நம்ம வெட்டிடலாம். இப்போ நம்ம அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஃப்ரண்ட்டு கழுத்து மார்க் பண்ணிக்கலாம். கழுத்தோட அகலம்லாம் அதே அளவு தான் வச்சுக்கணும். ஃப்ரண்ட் கழுத்து வந்து இவங்க 5 இன்ச்சு கேட்டிருக்காங்க. நம்ம பிடிச்சி தைக்கிற தையலோட சேர்த்து 5 வச்சு மார்க் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டும் பாக்கழுத்தையும் வச்சுக்காங்க. யூனிஃபார்முக்கு அதான் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். ஒரு யூனிஃபார்மோட மேல் செட்டு நம்ம வெட்டியாச்சு. இப்படி லைட் கிராஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா இன்னும் கொஞ்சம் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் நல்லாயிருக்கும். மேக்சிமம் பார்த்தீங்கன்னா பெரிய பிள்ளைங்களுக்கெல்லாம் அந்த கீழ் சுருக்கத்துக்கு வந்து 2 பார்ட் சேர்த்துக்காங்க. மீடியமாக உள்ளவங்களுக்கெல்லாம் 1.5 சேர்த்துக்காங்க. இப்போ இந்த பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம 2 பார்ட் சேர்க்கலாம், அப்போ தான் நல்லா இருக்கும். கீழே வந்து ஒரு 2.5 இன்ச்சுக்கு வச்சுக்கோங்க பட்டி மடக்கிறதுக்கு. இதை உயரம் பார்த்தீங்கன்னாக்கா 14லேருந்து 38.
38 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வெட்டி எடுத்துட வேண்டியதான். அவ்வளோதான். இதில் ஒரே இதை மட்டும் நம்ம பாதியாக இதில் கீழே உள்ள ஜாயிண்ட்டை நம்ம நேராக வெட்டி எடுக்கலாம். இதில் மொத்தம் 3 இருக்கும். அதில் ஒன்று மட்டும் பாதியாக எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு இதுக்கும் ஒன்றரை ஒன்றரை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.